ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நண்பன் ரியல் எஸ்டேட் மூலியமா பண்ணிருக்கிறோம். கஸ்டமர்கிட்ட ரிவ்யூ கேட்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லேண்ட் வாங்கினதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
இந்த லேண்டோட பத்திரம் வாங்கிக்கோங்க.
ஆ
ஸோ நிறை குறைகள் இருந்துச்சுன்னா சொல்லலாம், நீங்க சொல்லுங்க.
ஆ இல்லை, நாங்கள் வந்து லேண்டு பார்த்தோம் குமார் மூலியமா.
ம்
எல்லா இடமும் பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சரி, நாங்கள் பார்த்தோன்னே மனசுக்கு பிடிச்சோடனே நாங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வாங்கிட்டோம். தம்பி எல்லா வேலையுமே எங்களுக்கு ஆ, கூட இருந்து எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்தாப்படி. பத்திர ஆஃபீஸ்ல இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு, அப்புறம் அவரே வந்து பத்திரத்தை கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுத்துட்டு சீட்டோட கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி. ஆக்சுவலா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆச்சு இந்த கரையத்தை நாங்கள் கம்ப்ளீட்டா எங்களுக்கு லேண்டு காட்டினதுல இருந்து கரையை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. அந்த இருபத்தஞ்சு நாள்ல நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் கரெக்டான பதில் சொல்லிருக்கேன்னு சொல்லி எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஸோ அந்த இருபத்தஞ்சு நாளும் பொறுமையா இருந்து எங்க மூலியமா லேண்ட் வாங்கினதுல, அதுவும் நீங்க வாங்கினதுல எனக்கு ரொம்ப பெருமை. நன்றிம்மா.
தம்பி கிட்ட வாங்குற வரைக்கும் எல்லாமே கரெக்டா எல்லாமே கரெக்டா இருக்கு.
நல்லா கரெக்டாக இருந்தது. ச- நல்லா சந்தோஷமா இருந்தது.
எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்கு எல்லாம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி நல்லா இருந்தது. அது வரைக்கும் ரொம்ப பரவாயில்ல.
கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்குமே கரெக்டா பதில் சொன்னாரு. எல்லாமே எங்களுக்கு எல்லாம் பக்காவா பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி.
மறக்காம நம்மளோட நண்பன் ரியல் எஸ்டேட் இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா?